மேடையில் அமர்ந்திருக்கும் மாண்புமிகு சொந்தங்களுக்கு சொந்தமும் பெரிய பதவிகளை வகிக்கக்கூடிய தலைவர்களுக்கும் என் எதிரே அமர்ந்திருக்கும் அன்பு சொந்தங்களுக்கும் என் மாலை வணக்கத்தை நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் மரமேறி பிழைப்பவர்கள் தான் நம் வர்க்கம்.
அது நடுவில் எம்எல்டிஆர்
நாம் எந்த இடத்தில் போய் எந்த தொழில் செய்தாலும், ஆனால் நம் வர்க்கத்தில் உள்ளவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். யாரோ ஒருவருக்கு ஒரு வேலை கிடைக்கிறது, அவர் சென்று அந்த வேலை பார்த்து அவர் குடும்பத்தை காப்பாற்றுகிறார். மற்றவர்கள் நம் இனத்தவர் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள்.
அந்த ரோடு அதுக்கு முன்னாடியே ஒரு கிராஸ் ப்ளூ கலர் ரைட் சைடு.
அவர்கள் எல்லோரும் அவரவர்களுக்கு ஒரு வேலை கிடைத்து போய்விட்டால் அப்போது அந்த கிராமணி வர்க்கம் என்பது இன்னமும் தெரியாமல் போய்விட்டிருக்கும்.
அந்த நான் ஐடி உள்ள போகலாம்.
ஆனால் யாரோ ஒருவர் ஏதோ ஒரு மூலையில் நம் தொழிலை செய்ய வேண்டும், நம் வர்க்கத்தை பேரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நம் தொழிலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அதுக்கு முன்னாடி. செகண்ட் ஃப்ளோர்.
ஆனால் அதை செய்ய விடாமல் அது முன்னாடி கள்ளுக்கடை இருந்தது, கள்ளுக்கடையை காலி பண்ணாங்க. கள்ளுக்கடை காலி பண்ணப்ப எம்ஜிஆருடைய ஆட்சியில தான் காலி பண்ணாங்க. காலி பண்ணும் போது என்ன பண்ணாங்க, எம்ஜிஆர் என்ன உத்தரவு போட்டாரு, நமக்கு வந்து அரசாங்கம் மூலியமா சாரி அரசாங்கத்தினுடைய அனுமதி பேர்ல நம்ம சாரி ஏறி பயிற்சிக்கலாம், அவங்கவுங்க சாரி ஏறி பயிற்சிக்கலான்றதுக்காக பெரிய டப்பரா ஒரு கரண்டி எல்லாம் கொடுத்து அவங்களுக்கு எல்லாம் செய்து நீங்க சாரி ஏறி பயிற்சிக்கன்னு தான் சொன்னார்.